வணக்கம். பங்குச்சந்தையில முதலீடு செய்யற நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஏன் சில சமயம் மார்க்கெட் ராக்கெட் வேகத்துல மேல போகுது, சில சமயம் திடீர்னு பாதாளத்துல விழுது? இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
யோசிச்சு பாருங்க, சில சமயம் ஒரு கம்பெனியோட லாபம் எல்லாம் நல்லா இருக்கும், ஆனா அதோட ஸ்டாக் விலை மட்டும் குறைஞ்சிட்டே போகும். சில சமயம் ஒரு காரணமே இல்லாம ஒரு ஸ்டாக் விலை தாறுமாறா ஏறும். இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட்க்கு என்னதான் ஆச்சு, இதுக்கு லாஜிக்கே இல்லையான்னு நமக்கு தோணும் இல்லையா? அது ஏன் அப்படி நடக்குது?
சரி, இந்த கேள்விக்கு நம்ம எக்கானமிக்ஸ் புத்தகங்கள் என்ன சொல்லுதுன்னு முதல்ல பாத்திரலாம். அங்க நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நீட் அண்ட் கிளீன் கதை தான் இந்த சமநிலை கோட்பாடு, அதாவது ஈக்விலிபிரியம் தியரி.
இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொருளுக்கு எவ்ளோ சப்ளை இருக்கு, எவ்ளோ டிமாண்ட் இருக்குங்கிறத பொறுத்து தானாகவே அதுக்கு ஒரு சரியான விலை உருவாகிடும்னு சொல்லுது. சந்தை எப்பவுமே அந்த சரியான விலைய நோக்கி நகரும். இதுதான் மார்க்கெட்டோட மேஜிக்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜத்துல மார்க்கெட் இப்படிதான் வேலை செய்தா?
பாருங்க, அந்த ஈக்விலிபிரியம் தியரி உண்மையா இருக்கணும்னா இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கணும். இதுல ரொம்ப முக்கியமானது முதல் பாயிண்ட், சரியான அறிவு. அதாவது மார்க்கெட்ல இருக்கிற எல்லாருக்கும் எல்லா விஷயமும் 100% சரியா தெரியும்னு அர்த்தம். ஆனா நிஜ வாழ்க்கையில அது சாத்தியமா சொல்லுங்க? இங்கேதான் இந்த தியரியோட பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்குது.
இப்போதான் நாம விஷயத்தோட ஆணிவேருக்கே வரோம். அந்த பழைய தியரியில இருக்கிற மிகப்பெரிய ஓட்டையே இந்த சரியான அறிவுங்கிற அனுமானம்தான். நிஜ உலகத்துல இது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. ஏன் அப்படி சொல்றேன்னா,
இந்த மேற்கோள் ரொம்ப ஆழமானது. இது என்ன சொல்ல வருதுன்னா, நாம மார்க்கெட்டை வெளியில இருந்து வேடிக்கை பார்க்கற ஆடியன்ஸ் கிடையாது. நாமளும் அந்த விளையாட்டுல ஒரு பிளேயர். நம்மளோட வாங்கும் விக்கும் முடிவுகள் தான் சந்தையே உருவாக்குது. அப்போ நாமளே ஒரு பகுதியா இருக்கிற ஒரு விஷயத்த பத்தி நம்மால எப்படி முழுமையா பாரபட்சமே இல்லாம தெரிஞ்சுக்க முடியும்? முடியாது இல்லையா?
இந்த ஸ்லைட்ல பாருங்க, இடது பக்கம் இருக்கிறது புத்தகத்துல சொல்ற ஒரு ஐடியல் உலகம். எல்லாம் சரியா பர்ஃபெக்ட்டா இருக்கு. ஆனா வலது பக்கம் இருக்கிறது தான் நிஜமான மார்க்கெட். அங்க நம்மளோட அரைகுறை அறிவும் நம்மளோட ஆசைகள், பயங்கள், எதிர்பார்ப்புகளும் தான் விலைகளை ஏத்தியும் இறக்கியும் விளையாடிட்டு இருக்கு.
அப்போ இந்த குழப்பத்துக்கு என்னதான் தீர்வு? இங்கதான் ரிஃப்ளெக்சிவிட்டிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஐடியா நமக்கு உதவுது. சந்தைய நிஜத்துல எப்படி பார்க்கணும்னு இது நமக்கு ஒரு புது கண்ணாடிய கொடுக்குது.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ரிஃப்ளெக்சிவிட்டி ஒரு டூ வே ரோடு மாதிரி. ஒரு பக்கம் மார்க்கெட் பத்தி நாம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம முடிவுகளை பாதிக்குது. இன்னொரு பக்கம் நம்ம முடிவுகள் மார்க்கெட்டே பாதிக்குது. இது ஒரு முடிவே இல்லாத ஒரு ஃபீட்பேக் லூப், ஒரு சுழற்சி.
இந்த சுழற்சிய ஒரு ஷூ லேஸ் முடிச்ச மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் 1, அறிவாற்றல் செயல்பாடு. அதாவது மார்க்கெட் நல்ல மேல போகும்னு நாம நினைக்கிறோம், நம்புறோம். ஸ்டெப் 2, பங்கேற்பு செயல்பாடு. அந்த நம்பிக்கையில நாம பங்குகளை வாங்குறோம். நம்மளோட இந்த செயல் மார்க்கெட்டோட நிஜத்தையே, அதாவது விலைகளையே மாத்துது.
ஆனா கதை இதோட முடியல. நம்ம வாங்குனதுனால அந்த பங்கோட விலை ஏறுது இல்லையா? அந்த ஏறின விலைய பார்த்துட்டு ஆஹா, நம்ம நினைச்சது சரிதான்னு நம்ம நம்பிக்கை இன்னும் அதிகமாகுது. இப்படி உண்மைகளும் நம்ம எண்ணங்களும் தொடர்ந்து ஒன்னோடொன்னு மோதி ஒரு முடிவே இல்லாத சுழற்சியா உருவாக்குது. இதுதான் ரிஃப்ளெக்சிவிட்டி.
சரி, தியரி எல்லாம் ஓகே. நிஜ மார்க்கெட்ல இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமாங்க. பழைய தியரியால விளக்கவே முடியாத பெரிய பெரிய சந்தை ஏற்ற இறக்கங்களை எல்லாம் இந்த ரிஃப்ளெக்சிவிட்டி எப்படி அழகா விளக்குதுன்னு இப்ப பாப்போம்.
இந்த ஒரு வரி ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். ஒரு ஸ்டாக்கோட விலை ஏற ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் அதை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாமளும் வாங்கினா லாபம் பார்க்கலான்னு இன்னும் நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால விலை இன்னும் வேகமா ஏறுது. இதுதான் பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப். இதேதான் விலை குறையும் போதும் நடக்கும், அது நெகட்டிவ் ஃபீட்பேக் லூப்.
இப்ப புரியுதா ஊகக் குமிழ்கள், அதாவது ஸ்பெக்குலேட்டிவ் பபிள்ஸ் ஏன் உருவாகுதுன்னு? ஒரு சொத்தோட விலை அதோட உண்மையான மதிப்பை விட தாறுமாறா ஏறுறதுக்கு காரணம் இந்த லூப் தான். அதே மாதிரி திடீர்னு வர்ற மார்க்கெட் சரிவுகளுக்கும் பீதியில எல்லாரும் விற்க ஆரம்பிக்கிறதுக்கும் காரணம் இதே ரிஃப்ளெக்சிவிட்டி தான்.
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சந்தை ஒரு குறிப்பிட்ட சரியான விலைய நோக்கி போகல. அது நம்ம எல்லாரோட நம்பிக்கைகளாலையும் பயங்களாலையும் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு டார்கெட்டை துரத்திக்கிட்டே ஓடுது.
இதெல்லாம் சரிதாங்க. ஒரு தனிப்பட்ட ரீட்டைல் இன்வெஸ்டரா நமக்கு இதனால என்ன பயன்? இந்த ரிஃப்ளெக்சிவிட்டிங்கிற புரிதலை பயன்படுத்தி நாம எப்படி இன்னும் ஸ்மார்ட்டா முதலீட்டு முடிவுகளை எடுக்கலாம்? வாங்க, கடைசி பகுதிக்கு போகலாம்.
இந்த ரிஃப்ளெக்சிவிட்டி பத்தி தெரியாததால நாம செய்யற சில பொதுவான தவறுகள் இதோ. 1, மார்க்கெட் எப்பவும் லாஜிக்கலா தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. 2, மார்க்கெட் சென்டிமெண்ட்ட, அதாவது மத்தவங்களோட மனநிலைய குறைச்சு மதிப்பிடாதீங்க. ரொம்ப முக்கியமா, நீங்களும் உங்களோட சொந்த விருப்ப வெறுப்புகளும் கூட இந்த பெரிய ஆட்டத்தோட ஒரு பகுதிதான்னு மறக்காதீங்க.
இப்போ உங்களுக்கு இந்த டூ வே ஃபீட்பேக் லூப், இந்த சுழற்சி நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புது பார்வையை வச்சுக்கிட்டு இனிமே சந்தைய நீங்க எப்படி பார்க்க போறீங்க? அடுத்த தடவை ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது வெறும் ஃபண்டமெண்டல்ஸை மட்டும் பாப்பீங்களா, இல்ல அந்த விலைக்கு பின்னாடி இருக்கிற இந்த நம்பிக்கைகள், பயங்களுங்கிற இந்த சைக்காலஜி விளையாட்டையும் சேர்த்து யோசிப்பீங்களா? நீங்களே சிந்தித்து பாருங்க.